போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
அகோரிகள் ஆடுவது போல கனவு கண்டால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது அகோரிகள் ஆடுற மாதிரி கனவு கண்டால் மனதுக்கு விருப்பமானவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தங்க. அதாவது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய எந்த ரிலேஷன்ஷிப்பாக இருந்தாலும் சரிங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் பேசும்போது ரொம்பவுமே பொறுமையாக நிதானமாக பேசணும் அப்படிங்கிறத தான் இந்த கனவு மூலிமா உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுறது. இல்லை நான் எப்படி இது வரைக்கும் நான் அப்படி தான் பேசினேன் அப்படின்னு நீங்கள் பேசுனீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ரிலேஷன்ஷிப்புக்கும் உங்களுக்கும் இடையில விரிசல் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும் அப்படிங்கிறத தான் இந்த கனவு அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுது. ஒருவேளை நீங்கள் அகோரிகள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குற மாதிரி கனவு கண்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அவங்க ஆசீர்வதிக்கிற மாதிரி கனவு கண்டால் உங்களுக்கு இது வரைக்கும் தடைகள் தாமதங்கள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா படிப்படியாக அது உங்கள் வாழ்க்கையில் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் நினச்ச காரியம் உங்களுக்கு நல்ல முறையில் வெற்றி அடைய போகிறீங்க அப்படிங்கிறதும் உங்களுடைய தடைகள் எல்லாம் மாறும் அப்படிங்கிறதும் தான் இதுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. அதே மாதிரி அகோரிகள் நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக இருக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானித்து யோசித்து தான் செய்யணும். எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா சில சிக்கல்களில் நீங்கள் சிக்குவீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணக்கூடியது தான் இந்த கனவு. ஒருவேளை உங்களுக்கும் அகோரி கனவுல வந்தாங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோ கடைசியில் எவ்வளோ நாட்களில் கனவுகள் பலிக்குங்கிற டீட்டெயிலை சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.